மேம், ஆக்சுவலி உங்கள் ஸ்டோரி பேரண்டிங் கிளாஸ் வந்து நான் அட்டன் பண்ணேன். அந்த ஸ்டோரி பேரண்டிங் செஷன் அட்டன் பண்ணதுலேருந்து எனக்குள்ளே நிறைய சேஞ்சஸ், என் குழந்தைங்கிட்ட நிறைய சேஞ்சஸ் வந்து என்னால் பார்க்க முடியுது. என்னென்னா, நான் நீங்கள் சொன்ன அந்த டெக்னிக்கை வந்து நான் ஃபாலோ பண்ணேன். அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ண த்ரீ டேஸ்லேயே வந்து நான் எங்கிட்டேயும் அந்த சேஞ்சஸை பார்த்தேன், என் குழந்தைங்கிட்டேயும் அந்த சேஞ்சஸ் நான் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப thanks ma'am. இப்படி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டெக்னிக்கை, ஆக்சுவலி அவங்க ரொம்ப விர்ச்சுவல் அடிக்ஷனாக இருந்தாங்க. அதிலிருந்து அவங்க நல்லபடியாக மீண்டு வந்து நிறையா சேஞ்சஸ் வந்து நான் என்னால் பார்க்க முடிஞ்சுது. ஸ்டடீஸில், பிஹேவியரில், எல்லாத்துலேயுமே வந்து பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப thanks ma'am. இது வந்து நீங்கள் சொல்லிக் கொடுத்த அந்த டெக்னிக்னால் மட்டும்தான் இது நடந்தது. நான் கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுவேன். கண்டிப்பாக அது வந்து த்ரூ அவுட் the life நான் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே தான் மேம் இருப்பேன். ஸோ நீங்கள் சொல்கிற இப்போ ஒரு டெக்னிக் வந்து லைஃப் லாங் அதை ஃபாலோ பண்ண வேண்டிய டெக்னிக்காக தான் இருக்குது. ஸோ ரொம்ப thanks ma'am.